நாம் இப்போங்க தன்வினை பிறவினை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். இதில் தன்வினை அப்படிங்கிறது பாருங்களேன், கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். முருகன் படித்தான் அப்படிங்கிறது தன்வினை, முருகன் செய்த ஒரு செயல். முருகன் படிப்பித்தான் அப்படின்னா முருகன் மற்றவங்களை படிக்க வச்சான் அப்படிங்கிற பொருளை நமக்கு கொடுக்குது. அதுதான் படித்தான் என்பது தன்வினை, படிப்பித்தான் அப்படிங்கிறது பிறவினை. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எழுதினான் அப்படிங்கும்போது தன்வினை ஆகுது. எழுதுவித்தான், அந்த இடத்துல வி சேர்த்து நம்ம எழுதும்போது எழுதுவித்தான் அப்படிங்கும்போது பிறவினை ஆகிறது. பதுங்கினான் அப்படிங்கும்போது தன்வினை, இந்த இங் மெல்லினம் வருது பாருங்க, பதுக்கினான் அப்படின்னு இந்த மெல்லினம் வல்லினமா மாறும்போது பிறவினையாக மாறுகிறது. பதுங்கினான், பதுக்கினான், அழிந்தான், அழித்தான். அதே மாதிரி சேர்ந்தான், சேர்த்தான். இங்கே எல்லாம் இந்த மெல்லின எழுத்து எல்லாமே வல்லின எழுத்தாக மாறுகிறது. அப்படி மாறும்போது அது பிறவினையாக ஆகும். எடுப்பேன் அப்படின்னு வரும்போது எடுக்க வைப்பேன், நான் எடுப்பேன், மற்றவங்களை எடுக்க வைப்பேன் அப்படின்னு வருவது. தூங்கினான் அப்படிங்கும்போது தூங்கச் செய்தான். இதெல்லாம் இப்போ நாம் கொண்டு வந்திருக்கக்கூடிய இலக்கணம். அதே மாதிரி ஓடு அப்படிங்கும்போது தன்வினை ஆகிறது, ஓட்டு அப்படின்னு சொல்லும்போது பிறவினை ஆகிறது. திரும்பு அப்படிங்கும்போது தன்வினை, திருப்பு அப்படிங்கும்போது மற்றவங்களை திருப்புறது, அது வந்து பிறவினை. கட்டினான் அப்படிங்கிறது தன்வினை, கட்டுவித்தான் அப்படிங்கிறது பிறவினை. இப்போ உங்களுக்கு தன்வினை பிறவினை புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ.